ஹாய்ங்க, பாப்பாஸ்ரீ சேனலின் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி பௌர்ணமி, மே 12. இந்த வழிபாட்டை நீங்கள் எல்லோரும் செஞ்சீங்க அப்படின்னாக்கா நம்ம வாழ்க்கையில் ஒரு சுபிட்சம் வருங்க. எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சாமிக்கிட்ட கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்போம். அந்த வேண்டுதல் நமக்கு உடனடியான பலனை கொடுக்கணும் அப்படின்னாக்கா இந்த எளிய பரிகாரத்தை நம்ம செய்யலாங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான நாள், அதனால் இந்த பரிகாரத்தை நாம் வந்து செய்யலாம். இன்றைக்கி பௌர்ணமி, நேற்றே வந்து விட்டது பௌர்ணமி. அதனால் நேற்று இரவு 8:30 மணிக்கு 8:40 மணிக்கு வந்துருச்சுது. இன்றைக்கி இரவு 10:30 மணி வரைக்கும் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு மணி நேரத்தில் ராகுகாலம் யமகண்டம் இதெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல நாளிகையில் இல்லை சாயந்தரம் 6 மணிக்கு கூட வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சந்திர கிரகம் இருக்கும்போது, சந்திர கிரகம் அப்படிங்கிறது இது சொல்லலை நான், சந்திரன் பௌர்ணமி நிலவு ஒளி இருக்கும்போது மூலிகைகள்லாம் வந்து அதனுடைய ஒளிப்பட்டு நல்ல சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க சித்புருஷர்கள். இமயமலை அடிவாரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறைய சித்புருஷர்கள் நமக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. ஆனால் மூலிகைகள்லாம் வந்து தேடி எடுத்து சேமித்து வைப்பாங்க, தேவைப்பட்டவர்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்ட்டு அகத்தியர் அருள்வாக்கு அப்படின்ட்டு ஹனுமன்தாசன் ஐயா அவர்கள் வந்து எழுதிய குறிப்புகளில் நான் படிச்சிருக்கிறேன். அதனால் சந்திர ஒளி ரேகையில் இருக்கக்கூடிய அந்த மூலிகைகளுக்கு அபூர்வ சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வெள்ளருக்கை பற்றி பார்த்துருக்கோம். இந்த வெள்ளருக்கு செடியை பற்றி தான் வந்து, அதாவது இதுக்குள்ள உள்ள வந்து ஒரு பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளருக்கு இலை இருந்ததுன்னா எடுத்துக்குங்க. எது கிடைக்கல அப்படின்னாக்கா ஒன்றும் இது இல்லை, ஊதா கலரில் எருக்கு செடி இருக்குது இல்லையா, அதில் இருக்கக்கூடிய இலையை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், வெள்ளருக்கு இருக்குது. இப்போ இந்த வெள்ளருக்கை வந்து, வெள்ளருக்கு அப்படின்னு மட்டும் இல்லை, எந்த ஒரு மூலிகை தாவரத்தை நாம் பறிக்கிறதா இருந்தாலும் எனக்கு தேவைப்படுகிறது, உன்னுடைய அனுமதி பெற்று நான் இதை பறித்து கொள்கிறேன், மன்னிப்பாயாக, நான் பறித்து கொள்வதற்கு, எனது தேவை பூர்த்தியாவதற்கு நான் பறித்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ணிவிட்டு அந்த இலையை வந்து நம்ம பறிச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்களும் பறிச்சுக்கிங்க, நல்ல பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும்.
இந்த எருக்கு இலை, வெள்ளெருக்கு இலையை பற்றி வேல்மாறலில் கூட ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. இது நம்ம வந்து விநாயகருக்கு தான் வந்து போடுவோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து எருக்கம் பூ மாலைகள்லாம் வந்து நம்ம போட்டுக்கிட்டு இருப்போம், தெரியும் நம்ம எல்லாருக்குமே. ஆனால் சிவனுக்கும் மிக உகந்த பூ அப்படி என்று வேல்மாறலில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வேல்மாறலில் ஒரு பாடல் வரியில் மதிசூடிய, அதாவது பிறைசூடிய பெருமான் யார்? சிவபெருமான். அவருக்கு வந்து உகந்தது இந்த வேலுக்கு நிகரானது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அதாவது சிவனுக்கு நிகரானது வேலு, முருக பூஜையும் வந்து நிகரானது. அதில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க? பிறைசூடிய பெருமானுடைய திருமுடியில் இந்த எருக்கம் பூ மாலைகளும் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் விநாயகருக்கு எப்படி உகந்ததோ அதே போல் சிவபெருமானுக்கும் வந்து உகந்த ஒரு பூவாக இந்த எருக்கம் பூ இருக்குது. சரி, நம்ம இன்றைக்கி இந்த பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். இந்த இலையை இப்படி எடுத்துக்குங்க. இது வந்து மேல் பகுதி, காம்பு பகுதி, இது வந்து நுனி பகுதி. இதில் மஞ்சள் குங்குமம் இட்டு, மஞ்சள் குங்குமம் வைத்து நெய் தீபம் அல்லது நம்மளால் நெய் தீபம் போட முடியலை அப்படின்னாக்கா நல்லெண்ணெய் விளக்கு போட்டு பஞ்சு திரி போட்டு 1 ரூபா காயின் வச்சு பூ வச்சு இந்த பூஜையை வந்து நம்ம பரிகாரம் பண்ணலாம். என்ன செய்யலாம்? இந்த இலையை வச்சு 3 முறை ஒரு மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். என்ன மந்திரம் என்றால், இப்போ நமக்கு ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னாக்கா இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லுங்கள். சித்த மூலிகை வசி வசி யாமி, சித்த மூலிகை வசி வசி யாமி, சித்த மூலிகை வசி வசி யாமி அப்படி என்று 3 முறை சொல்லுங்கள். எனக்கு நல்ல வருமானம் வர வேண்டும், நான் மாதம் வந்து 1 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்க வேண்டும், நல்ல முறையில் நான் வந்து வருமானத்தை ஈட்ட வேண்டும் அப்படி என்று நினைத்தீர்கள் எனில் சித்த மூலிகை வசி வசி யாமி அப்படி என்று 3 முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக நமக்கு இந்த பரிகாரம் பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து எனக்கு உங்களுடைய பதிலை கமெண்டில் தெரிவிக்கவும். பாப்பாஸ்ரீ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம இன்னொரு அடுத்த பதிவில் பார்ப்போம்.
இந்த ஒரு ரூபா காயினையும் இந்த விளக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நம்ம மறுநாள் அன்னைக்கு இந்த விளக்கை எடுத்து அந்தாண்ட வச்சுட்டு இந்த இலையில் எண்ணெயாக இருக்கும், அதை தொடச்சிட்டு ஒரு மஞ்சள் தடவிய துணியில், வெள்ளை துணியில் மஞ்சள் தடவி அதை காய வச்சதுக்கப்புறமா இந்த இலையும் ஒரு ரூபா காயினையும் மடித்து அதில் எடுத்து நம்மளுடைய பணப்பெட்டியில் பர்ஸில் வச்சுக்கலாங்க. வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்ல சுபிட்சமாக இருக்கும்.